என்னக்கா ரிங்கெல்லாம் கலர் கலரா இருக்கு?
ஆமாம்மா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா புதுசா வந்திருக்கிற impon ரிங் கலெக்ஷன் தான். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி lavender colour, yellow colour, green colour, red கலர்லாம் வச்சு உங்களுக்கு ஃபுல்லாக இது impon ரிங் தான். இது நம்ம கையில போட போட வந்து பாலிஷ் ஆகிட்டே வரும். ஐம்பொனோட நேச்சரே வந்து அதுதான். இந்த மாதிரி impon கலெக்ஷன் நம்ம ஷாப்ல வந்து நிறைய அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் ஒன் கிராம் கோல்டு. நமக்கு impon வந்து தெரியும் இல்லையா? நமக்கு அந்த impon பாத்தீங்கன்னா அந்த கலரே வந்துட்டு அன்பாலிஷ்டு கலர்ல தான் இருக்கும். ப்ரௌன் கலர்ல இருக்கும். இது நீங்க பாத்தீங்கன்னா கையில போட போட உங்களுக்கு பாலிஷ் ஆகிட்டே வரும். இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து அஃபோர்டபுள் ரேட்ல இருக்கு. ஒன் கிராம் கோல்டு கலெக்ஷன் நம்மகிட்ட just one thirty rupees, one forty ருபீஸ்ல இருந்தே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் நீங்க கையில போட்டுட்டே இருந்தாலுமே, டெய்லி யூஸ் பண்ணாலுமே கலர் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா பிளைன் rings, பிளைன் rings, ஆமை வச்ச மாதிரி, சிவன் வச்ச மாதிரி, அந்த மாதிரி நிறைய அவைலபிளா இருக்கு நம்ம கிட்ட. பாருங்க, ஃபுல்லா எல்லாமே உங்களுக்கு ஃபங்க்ஷன் யூஸ் எல்லாம் போடுறதுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, impon ரிங்லேயே வந்துட்டு சங்கு ரிங்கு, இந்த மாதிரி லீப் டிசைன், இந்த மாதிரி நிறைய நம்ம ஷாப்ல அவைலபிளா இருக்கு. நம்ம ஷாப் Dream Jewels மதுரையில தான் லொக்கேட் ஆயிருக்கு.